நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம நல்ல தகவலை தர்றோம். கடகராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் கொஞ்சம் சுமாராக வேலை செய்கிறவர் தான், ஹெல்ப்பு வந்து கொஞ்சம் சுமாராக பண்ணுறவர் தான். அவர் பார்த்திங்கன்னா நல்ல இடத்துக்கு வர்றாரு. இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற போகிறாரு, 4ஆம் வீட்டை பார்ப்பார். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல விஷயங்கள் பண்ண போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து வருமானம் நல்லா வரும், தொழில் நல்லா நடக்கும். 5ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரையும் நடக்கிற பலன் இதெல்லாம். திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுத்து தொழிலில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை உயர்த்தி வைக்கிற ஒரு விஷயத்தை இந்த 5ஆம் தேதி டு 15ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக செய்வார். திடீர்னு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைச்சி ஒரு முன்னேற்றத்திற்கான விஷயங்களை ஏற்பாடு செய்வாங்க. தொழிலே அமையாமல் இருக்கிறவங்களுக்கு தொழில் அமையும் அந்த நேரத்துக்குள்ளே. உங்களுடைய மூத்த பிள்ளைக்கு ஏதாவது செய்யணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த டயத்தில் கண்டிப்பாக செய்கிற ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நிறைய தகவலை தர்றோம். இந்த சுக்கிரன் உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு அதிபதி. 2ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறது சூரியன். 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் ஒன்று சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் ஸ்தானத்தில் லாபம் பெறுவதுங்கிறது தான் முதல்ல நடக்கும். ரெண்டாவது, குடும்ப விஷயங்களில் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வீட்டில் நல்ல விசேஷங்கள் பேசப்படும். திடீர் திருமணம் ஆகாதவங்களுக்கு திடீர் திருமண ஏற்பாடுகள் நடக்கும். இதுவரையும் பேச்சே இல்லைன்னா புதுசாக யாராவது திடீர்னு வீட்டுக்கு வர்ற சொந்தக்காரங்க யாராவது வந்து உங்களுக்கு உங்கள் வீட்டில் இந்த பையன் இருக்கான், பொண்ணு இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, பார்க்குறீங்களா அப்படி இப்படின்னு கேட்டு ஒரு நல்ல நல்ல விஷயங்களை பேசுவாங்க. நல்ல ஒரு குதூகலமான நல்ல விஷயங்களை இயக்குவார். பொறுப்பான விஷயங்கள் அனைத்துமே நல்லபடியாக நடக்கும். வீட்டில் கொஞ்சம் வயதானவங்க இருக்கிறாங்கன்னா அவங்க கொஞ்சம் உடல்நிலையை கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா வீட்டில் வயதானவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புகள் இந்த 5ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே சின்ன சின்ன பாதிப்புகள் கொடுப்பார். மருந்து மாத்திரை ஏதாவது வாங்கி கொடுங்க, ஹாஸ்பிட்டல் போகிற விஷயங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா உடனே பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த நல்ல நிகழ்ச்சிகள்லாம் சந்தோஷமாக நடக்கும்போது சின்ன சின்ன விஷயங்களில் வயதானவங்க ரீதியாக உங்களுக்கு சில தொந்தரவுகளும் இருக்கும். இது ரெண்டையும் சேர்ந்து தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. சுப நிகழ்ச்சிகள் நடக்கிற விஷயங்களை நிறையா காமிச்சிட்ருக்கு. சொந்தக்காரங்க நிறையா வீட்டுக்கு வருவாங்க, இல்லைன்னா நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போவீங்க. சொந்த பந்தங்களுக்கிடையே நட்புறவு நல்லா இருக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கவர்மெண்ட் விஷயமா ஏதாவது பேலன்ஸ் ஏதாவது வேலை இருக்குது, ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் பண்ணணும், இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கிடைக்கிற விஷயங்களையும் செய்வார். புதன் ஒரு நல்ல இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு வந்து ஒரு பாதகத்தையோ ஒரு தவறான விஷயங்களோ செய்கிறதே புதன் தான். இந்த நேரம் பார்த்திங்கன்னா புதனும் உங்களுக்கு நல்ல நிலைமையில் விஷயங்களையும் கொடுக்குற, நல்ல விஷயங்களை கொடுக்குற இடத்துல இருக்கிறாரு. அதனால் எந்த கவலையும் பட வேண்டாம். நீங்கள் வந்து செய்கிற ஒரு ஒரு செயலும் நல்ல செயலாக இருக்கும். அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி இருக்கும். நீங்களும் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துகிற விஷயங்களாக இருக்கும்.
அம்மாவினுடைய உடல்நிலையில் பாதிப்பு இருந்துச்சுன்னா அது உடனே குணமாகி இந்த 5ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரையும் எந்த தொந்தரவும் இருக்காது. உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் அது சுத்தமாக இல்லாமல் ஆகி மாறி நல்ல நிலைமையை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பாரு. முக்கியமான விஷயம் என்ன, இந்த நல்ல ஒரு 1 15 1 to இந்த 15ஆம் தேதி வரையும் எப்படி எனக்கு இருக்கும் அப்படின்னு முழுமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமண விஷயங்களுக்கு மெயினாக நல்லது செய்வார். தொழில் விஷயங்களில் திடீர் லாபத்தை கொடுத்து கொஞ்சம் உயர்த்தி கொண்டு போவார். குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டணும் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ஏதாவது இருந்துச்சு, லோனு எதிர்பார்த்துட்டு இருக்கேன் காசு கிடைக்காம அப்படின்னா அந்த திடீர்னு ஒரு கடன் உதவியோ லோன் வாங்குகிற விஷயங்களோ நல்ல விஷயங்களை நடத்தி இந்த 5ஆம் தேதி டு 15ஆம் தேதி சுக்கிரனுடைய பயிற்சியில் அதில் சுக்கிரன் மேலேயே இருக்கிறதுனால இவ்வளவு நல்ல விஷயங்களை கொடுப்பார். இது வந்து உறுதிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பொற்காலமாகவே இந்த நேரம் உங்களுக்கு அமையுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.